இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
TASMAC மதுபான கடைகளில் அதிக விலைக்கு மது விற்பனை செய்யப்படுவதாக புகார்கள் வரும் நிலையில் மது வாங்க வந்தவரிடம் TASMAC ஊழியர் ஒருவர் குவார்ட்டருக்கு 10 ரூபாய் அதிகம் கேட்கும் வீடியோ தற்பொழுது வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள TASMAC கடைகளில் அரசு நிர்ணயித்ததை விட கூடுதல் விலைக்கு மது விற்பனை செய்யப்படுவதாக புகார்கள் வருகின்றன. இது குறித்து ஓராண்டுக்கு முன் அப்போதைய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்தார். இந்த சூழலில் திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் வாரச்சந்தைக்கு எதிரே அமைந்துள்ள TASMAC கடையில் குவார்ட்டர் மதுபானம் வாங்க ஒருவர் சென்றுள்ளார். அப்பொழுது அங்கிருந்த TASMAC ஊழியர் 10 ரூபாய் அதிகமாக கேட்டுள்ளார். அதற்கு மது வாங்க வந்த தொழிலாளி தன்னிடம் மது பாட்டிலுக்கு உண்டான தொகையான 140 ரூபாய் மட்டுமே இருப்பதாகவும் மேற்கொண்டு 10 ரூபாய் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதற்கு 10 ரூபாய் அதிகம் தந்தால் மட்டுமே மதுபானம் தருவேன் என TASMAC ஊழியர் தெரிவித்துள்ளார். மேலும் 10 ரூபாய் இருந்தால் குவார்ட்டர், இல்லைனா கிளம்பு என்ற தொனியில் பேசியுள்ளார். இது தொடர்பான வீடியோ தற்பொழுது வெளியாகியுள்ளது.
10 ரூபா கொடுங்கன்னு.
அண்ணா 140 ரூபா அசலில் விடுண்ணா, அப்புறமேல் 10 ரூபா வந்து தரேன்.
என்கிட்ட 150 ரூபா தான் அசலே.
அண்ணா நான் ரெகுலராக தானே வாங்குறேன்.
வராதங்க, ரெகுலராக வராதங்க. வேறு கடைக்கு போய் பாருங்கள், அப்போ தான் தெரியும் நம்ம ரெகுலரை பற்றி.
அண்ணா நான் ரெகுலராக வாங்குறேன். நான் வந்து சாயந்தரம் வந்தால் கூட தரேன்.
நான் ரெகுலராக போய் வேறு கடையை பாருங்கள், பார்த்தா தான் தெரியும்னு. என்ன அது தெரியும் உங்களுக்கு?
ஐயா அசலில் தானே கேட்குறேன்.
ஐயா நீங்கள் கொஞ்சம் அறுக்காதுங்க, என்ன நான் வெயிலில் உக்காந்துக்கிறேன், தண்ணி கூட.